ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று சபையிலே பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. போன வாரத்திலே ஒரு விசுவாசி மற்ற விசுவாசியிடம் எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் சில வசனங்களை தியானிக்க போகிறோம். வசனங்களை சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வேதாகமத்தை திறந்து வாசியுங்கள். இந்த கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட சத்தியங்கள் நமக்கு தேவை. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனங்கள். ஆனால் போன வாரம் நாலு வசனங்களை தியானித்தோம். இன்றைக்கு நாலாம் வசனத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். அவனவன் தன் தன் சுய கிரியை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது மற்றவனை பார்க்கும் போதல்ல, தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டாகும். இங்கே கலாத்திய திருச்சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், அவன் அவன் தன் தன் சுயக்கிரியை சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி. நான் சிறு வயதில் இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் லாரி இருக்கும். அந்த லாரியில் டீசல் டேங்கில் போட்டிருக்கும், தினமும் என்னை கவனின்னு சொல்லி. நான் சிறுவனாக இருக்கும்போது எனக்கு விவரம் தெரியாது. அப்புறம் அதை பார்ப்பேன், தினமும் என்ன கவனின்னா அப்போ உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். பார்த்தா டெய்லி டீசல் இருந்தால் தான் அந்த வாகனம் இயங்கும். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் கூட அந்த சுயக்கிரியை சோதித்து பார்த்தா தான் நம்ம அடுத்த எல்லைக்கு போக முடியும், அடுத்த ஆசீர்வாதங்களை பெருக முடியும். எனவே இங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவனவன் தன் தன் சுயக்கிரியை சோதித்து பார்க்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. சுயக்கிரியை என்றால் இங்கிலீஷ் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஓன் ஆக்ஷன் என்று சொல்லி. அப்படின்னா நடவடிக்கை, இன்னும் செயல், வேலை. சுயக்கிரியைக்கு இன்னொரு வேதாகமத்தில் இப்படி போடப்பட்டிருந்தது, சுய சுபாவத்தை சோதிச்சு பார்க்கணுமா. நம்முடைய சுபாவம் எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் சோதிச்சு பார்க்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை நம்மை ஆளுகிறதா அல்லது பிசாசினுடைய வார்த்தை நமக்கு ஆளுகிறதா என்று சொல்லி யோசித்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, சில நேரங்களில் மற்றவங்களை நம்ம சோதிச்சு பார்ப்போம், கவனித்து பார்ப்போம். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய குடும்பத்தை, தனிப்பட்ட தேவையை நம்ம சோதிச்சு பார்க்கணும். நான் எப்படி இருக்கிறேன் அப்படி சொல்லி சோதிச்சு பார்க்கணும். என்ன ஆளுகை செய்வது எது? சில நேரத்தில் சிலருக்கு கோபம் ஆளுகை செய்யும், அப்படின்னா பிசாசு இருந்து கிரியை செய்கிறான். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அன்பு, ஐக்கியம், தாழ்மை கிரியை செய்யும், அப்படின்னா இயேசு இருக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில சுயக்கிரியை சோதிச்சு பார்க்கணும். வேதாகமத்துல ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு ஐந்துல சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசத்தை சோதிச்சு பார்க்கணுமா. அப்பந்தான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியும்.
ஆகவேதான் இந்த வசன பகுதியில் சொல்லப்பட்டிருக்குது, பரீட்சித்து பாருங்கள், இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறாரா என்று நீங்களே அறிந்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில இயேசு இருக்கணும். அடிக்கடி செக் பண்ணணும். என் கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா, இயேசுநாதர் இருக்கிறாரா, எனக்கு விசுவாசம் இருக்கா அப்படின்னு சோதிச்சு பார்க்கணும். ஆண்டவர் எப்போவுமே அற்புதம் செய்ய ஆயத்தம். ஆனால் நம்ம விசுவாசத்தோடு இருக்கோமா? அன்னைக்கு லாசரு மரித்து கல்லறையில் இருக்கிறார். இயேசுநாதர் கல்லறைக்கு வரார். நாலு நாள் ஆயிட்டு. மார்த்தாள் நாருமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மார்த்தாள் அப்பா சொல்றார், நீ விசுவாசித்தா தேவ மகிமை காண்பாய். அப்போ விசுவாசிகள்னா தேவ மகிமையை பார்க்க முடியாது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம விசுவாசத்தை சோதிச்சு பார்க்கணும். நான் விசுவாசின்னு பேரு, ஆனால் விசுவாசமா இருக்கிறேனா? நான் இயேசுநாதர் என் கூட இருக்கிறான்னு சொல்றேன், ஆனால் என் கூட இயேசுநாதர் இருக்கிறாரா? அப்போ இருந்தால் என் கிரியெல்லாம், என் சுபாவம், என் செயல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி யோசித்து பார்க்கணும். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பதினொன்னுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தெட்டுல எந்த மனுஷனும் தன்னை தானே சோதித்தறிந்து இந்த அப்ப இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் கட கடவன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில திருவிருந்துக்காக வரப்போகிறோம். திருவிருந்து எடுத்திருப்போம். இந்த செய்தியை கேட்கும்போது நீங்கள் நிச்சயமாக திருவிருந்து எடுத்திருப்பீங்க. அதுக்கு அப்புறமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய விதிகளை பின்பற்றணும். திருவிருந்து எடுக்கும்போது மாத்திரம்தான் ஒரு நாளைக்கு முன்னால் தான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும். இல்லை, இந்த மாதம் முழுவதுமே அவருக்கு பிரியமாக இருக்கணும். அப்போ எந்த மனுஷனும் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, திருவிருந்துக்கு முன்னால் அந்த பாத்திரத்துக்கு முன்னால் அப்பத்தை எடுக்க வாங்கிறதுக்கு முன்னால் சோதிச்சு பார்க்கணும். அது மாத்திரமில்லை, கலாத்தியர் ஐந்து ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, அவன் அவன் தன் தன் பாரத்தை சுமக்கணும். இது பவுலுடைய ஆலோசனை. நம்முடைய வாழ்க்கையில என் பாரத்தை நான் தான் சுமக்கணும், என் மனைவி பாரத்தை என் மனைவி தான் சுமக்கணும். இப்படி ஒவ்வொரு அவங்கவுங்க பாரத்தை அவங்கவுங்க சுமக்கணும். மற்றவங்க சுமக்கணும்னா கர்த்தர் மேலே தான் வைக்கணும். ஆகவே தான் வேதம் சொல்லுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம பாரத்தை நம்ம சுமக்கணும். பாரம் என்று சொன்ன உடனே ஒரு கஷ்டம், பாடுகள், துன்பம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரோமர் பதினான்கு பன்னெண்டுல தன்னை குறித்து கணக்கு ஒப்புவிக்கணும். நம்முடைய வழி எப்படி இருக்கு, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதெல்லாம் கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்கணும். அதே போல மத்தேயு பன்னெண்டு முப்பத்தாறுல சொல்லப்பட்டிருக்குது, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து நியாயத்தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்பிக்கணுமா. நியாயத்தீர்ப்பு நாளுன்னு ஒன்று இருக்கு. நம்ம பேசுகிற வார்த்தையெல்லாம் அங்கே ரெக்கார்ட் பண்ணப்படுது. எனவே அந்த வார்த்தைகளை குறித்து கணக்கு கொடுக்கணுமா. இன்னைக்கு நம்ம ஈஸியாக பேசுகிறோம், ஆனால் அந்த வார்த்தையினுடைய மதிப்பு ரொம்ப முக்கியம். அது மாத்திரமல்ல, கலாத்தியர் ஆறு ஆறில் சொல்லப்பட்டிருக்குது, மேலும் திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன். அதாவது உங்களை நடத்துகிற போதகர் உங்களுக்கு அவர் வேத வசனத்தை போதிக்கார் பார்த்தீங்களா, உங்களுக்கு வர்ற எல்லா நன்மைகளும் அவருக்கு பகிர்ந்து கொடுக்கணுமா. உங்களுக்கு ஏ டு செட்டு என்னெல்லாம் வருதோ அதில் அவருக்கு பகிர்ந்து கொடுக்கணும்.
ஏன்னா உங்களை உபதேசிக்கிறாங்க, உங்களுக்கு வேத வசனத்தை போதிக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, நித்திய ஜீவனுக்கு உங்களை ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க வேத வசனத்தை சொல்லி சொல்லி. அப்போ நீங்க காணிக்கை மாத்திரமல்ல, உங்களுக்கு வர்ற அத்தனை பொருட்கள் எல்லாவற்றிலும் உங்க போதகருக்கு நீங்க கொடுத்து அவரை கனப்படுத்தணும். இது வேத வசனத்தினுடைய காரியம். சிலருக்கு கொடுக்கணும் அப்படின்னா அது பிடிக்காது. ஏன்னா அவங்க அதை செஞ்சு பழக்கம் இல்லை, அதனால பிடிக்கல. நம்முடைய வாழ்க்கையில அதை கொடுத்து பழகிற அனுபவம் இருக்கணும். நம்முடைய நேரத்தை கொடுக்கணும், நம்முடைய உழைப்பை கர்த்தர் கொடுக்கணும், ஆண்டுடைய வேலைக்கு நான் அர்ப்பணிக்கணும், நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கணும். அப்பதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, இங்கே நான்காவதாக சொல்லப்பட்டு இருக்கிறது கலாத்தியர் ஆறாம் அதிகாரத்துல ஏழு எட்டுல, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினாலே அழிவை அறுப்பான், ஆவி ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். இங்க ரெண்டு விதமான விதைப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று மாம்சத்துக்கென்று விதைப்பது, இது வந்து அழிவு. ஆவிக்கென்று விதைப்பது, இது வந்து நமக்கு நித்திய ஜீவன். இன்னைக்கு நம்ம மாம்சீகமா விதைச்சிட்டு போனா மாம்சீகமாக தான் அறுக்கணும். ஆனால் ஆவியினாலே விதைச்சிட்டு இருந்தா, ஆவியினாலே விதை விதைப்பது என்று என்று என்னால் கேட்டால் சகிப்புத்தன்மை, அது மாத்திரமல்ல நன்மை செய்வது, அது மாத்திரமல்ல தேவனுக்கு சமாதானம், சந்தோஷம், இதெல்லாம் ஒரு விதைப்புக்கு சமம். இப்படிலாம் பரலோகராஜ்யம் போனதுன்னா சமாதானத்துக்கு எதுவாக விதைச்சா நம்ம இப்படிதான் அறுப்போம். அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது பத்தாவது வசனத்துல, ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷவனமாய் விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்ய கடவோம். ஒன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இரு இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்துல அறுப்போம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் தளர்ந்து போகாமல் இருக்கணும். மனுஷன் எதை விதைத்தாலும் அறுப்பான். ஆனால் நம்முடைய வாழ்க்கை நல்ல காரியங்களை விதைச்சி நம்ம காத்து இருந்தா, தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் கர்த்தர் நமக்கு ஒரு அறுவடை வைத்திருக்கிறார். அந்த அறுவடையை நிச்சயமாய் நமக்கு தருவார். எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய செயல்கள் கர்த்தரை பிரியப்படுத்துவதா இருக்கட்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில இந்த சத்திய போதனைகளை கேட்டு நாங்கள் ஆவியில வளர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இவர் கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென்.